வணக்கம் மக்களே. அம்மா வந்து kudaimilagaichutney செய்யலாம்னு வந்திருக்கேன் இன்னைக்கு வீடியோவில். அந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருந்துச்சு. நானும் டேஸ்ட் பார்த்துட்டேன். அதை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த kudaimilagaichutney செய்கிறதுக்கு, நல்லா சுவையாக செய்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்து இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பாருங்கள். மிளகா, குடை மிளகாய் இது, அப்புறம் வெங்காயம், காஞ்ச மிளகாய், பூண்டு, தேங்காய், அப்படியே கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் இப்போ வறுத்து எடுத்துடலாம். எதை எதை வறுக்கணுமோ அதெல்லாம் வறுத்து எடுத்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் ஒன்று வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். ஒன்றா சேர்த்துடலாம். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். நல்லா செவந்த நிறம் வரட்டும். அது கூட ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துடலாம், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். அதே கடாயில் வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கட்டும். இது லைட்டாக வதங்கினா போதும், ரொம்பலாம் வதங்க தேவையில்லை. நல்லானா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஒரு புளி, அதுவும் சேர்த்து வதங்கட்டும். அடுத்து இது கூட தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி நல்லா வதங்கட்டும். குடமிளகாவும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ஸ் இது. அதுவும் சேர்ந்து இந்த தக்காளி வெங்காயம் பூண்டோட வதங்கட்டும் நல்லா. இதெல்லாம் நல்லா வதங்கவும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும், அதனால உப்பு போட்டிருக்கோம். நம்ம வறுத்து எடுத்த கடலைப்பருப்பு, உளுந்து, மிளகாய் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு, ஆறிடுச்சு. இது வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கிறேங்க, வேணாம்னா விட்டுறலாம். ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் துருவலும் போட்டு நம்ம வதக்கணும்னா, அதை அரைச்சோம்னா, துவையில் அரைச்சா இது போட்டு கொஞ்ச நேரம் வதங்கினா போதும், ரொம்ப இதாக வேணாம். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். அவ்வளோதான், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கிடலாம். இதை நம்ம வறுத்து ஆற வச்சு எடுத்த கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, மிளகாயை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா அதாவது கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு நம்ம. இப்போ இது கூட நம்ம வதக்கி ஆற வச்சிருக்கிற மிளகா, வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம் இந்த ஜாரில்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதோட சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஒரு சின்ன கரண்டி வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிடலாம். அப்படியே காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அப்படியே ஊற்றி கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும். சூப்பரான kudaimilagaichutney ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி வச்சு நம்ம அந்த சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். kudaimilagaichutney கொஞ்சம் நம்ம வச்சுக்கிறலாம். எப்படி இருக்கு பார்த்துடலாமா? செம்மையாக இருக்குது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.